Siragadikka Aasaiயில இன்னைக்கான ப்ரமோ என்னன்னு பார்க்கலாம். மீனாவோட அம்மா கடையை எடுத்ததுனால மீனாவோட அம்மா ரொம்பவே கஷ்டத்தில் இருக்காங்க. அதனால மீனா கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, மீனா என்னடி பண்ணுறது, இப்போது பொழப்புக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த கடை இல்லாதனால நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம், ஏன்டி எங்களுக்கு மட்டும் இப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்டே சொல்லிட்டு புலம்புறாங்க. மீனா அதை கேட்டுட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இருங்கம்மா நான் போயிட்டு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு போயிட்டு நான் யாரெல்லாம் இதுக்கு காரணம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் கோயில்கிட்ட போயிட்டு என்னதான் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு கோயில் பக்கம் இருந்த சிசிடிவி கேமரால பார்க்குறாங்க. அப்போ ரோகிணியும் சிந்தாமணியும் நின்றுட்டு பேசிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. அப்போ மீனாக்கு அதை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகுது. என்னடா எதுக்காக இவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்திருப்பாங்க, எதுக்காக இங்கே நின்றுட்டு பேசிட்டு இருப்பாங்க, ஒருவேளை இவங்க தான் இதுக்கு காரணமாக இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதுக்காக பண்ணியிருக்கணும் இவங்க, ஏன் நாங்கள் என்ன பண்ணோம் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டும் மீனா யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரே வழி, நான் இதை போயிட்டு யார்கிட்ட சொல்லணுமோ அதை சொல்லி உங்களை எப்படி வழிக்கு கொண்டு வரேன் பாருங்கன்னு சொல்லிட்டு மீனா மனசில் நினச்சிக்கிறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு வரப்போகிற ப்ரமோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.